திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த எந்த உரியதல்ல அது எல்லாருக்கும் போது ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய உளறுவடிகள் குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று பிரணவ் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் என்ற இரண்டு வகையான தலைப்புகளை பார்க்கலாம் முதலில் மெய்ஞானத்தை பார்க்கலாமா விஞ்ஞானத்தை பார்க்கலாமா என்ற பொழுது மெய்ஞ்ஞானத்தை பார்த்து விடலாம் ஏனென்றால் அதை யாரும் எதுவும் கேட்க முடியாது விஞ்ஞானம் தான் மிகவும் சிறப்பான அம்சம் அந்த அம்சத்தை கேட்பதற்கு பல மெய்ஞ்ஞானத்தை முதலில் பார்த்துவிட்டு பின்பு விஞ்ஞானத்திற்கு வரலாம் மெய்ஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய உயரிய வேதாந்த நிலை ஞானிகளாலும் மகாபுருஷர்களாலும் சித்தர்களாலும் யோகிகளாலும் முனிவர்களாலும் பல்வேறுபட்ட வரலாற்று ஆராய்ச்சியாளர்களாலும் பல்வேறுபட்ட தத்துவங்களை கூறிய தத்துவ ஞானிகளாலும் பிறவிலேயே ஞானியாக வந்த பெரிய அருளாளர்களாலும் மிகப்பெரிய வியாச பண்டிதர் வசிஷ்டர் நாரதர் போன்ற மகரிஷிகளாலும் தரப்பட்டது மெஞ்ஞானமாகும் இந்த மெஞ்ஞான கருத்து என்பது உன் உடம்பினுள் இருக்கும் அந்த இறைவனுடைய அம்சத்தை தத்துருவமாக உனக்கு எடுத்து காட்டுவது தான் மெய்ஞானம் மெய்ஞானம் என்றால் என்ன மெய் என்றால் உடம்பு ஞானம் என்றால் உடம்பின் ஞானம் என்று கூட பொருள் சொல்வார்கள் உடம்பிற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை அது ஒரு உடுத்துகின்ற ஆடையைப் போல அது ஒன்பது வாசல் கொண்ட ஒரு ஓட்டை குடமாகும் இந்த ஓட்டை குடத்தினுள் தான் பரிபூரணமான அகிலாண்டா சராசரங்களையும் அனுபவிக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை இறைவன் நமக்காக கொடுத்துள்ளான் அந்த மெய்ப்பொருளை கண்டுகொள்வதற்கு ஒரு ஊடகமாக ஒரு அணிகலனாக ஒரு ஆயுதமாக இந்த மெய் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்பு நமக்கு விளங்குகிறது இந்த மெய்யிலிருந்து அதனுள் இருக்கும் உண்மையான மெய்யை நாம் தேடி கண்டுபிடிக்கும் பொழுதுதான் அந்த மெய்ஞானம் என்றால் என்ன என்பது தெரியும் மெய்ஞானம் என்பதற்கு இன்னொரு வகை பொருளும் உண்டு உண்மையான ஞானம் கை கொள்ள வேண்டிய ஞானம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஞானம் பின்பற்றப்பட வேண்டிய ஞானம் ஆராதிக்கப்பட வேண்டிய ஞானம் தொழப்பட வேண்டிய ஞானம் போற்றப்பட வேண்டிய ஞானம் சீராற்றப்பட வேண்டிய ஞானம் தினமும் ஓதி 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 மந்திரங்களால் உயர்ந்து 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 பிரபஞ்ச வெளியையும் தாண்டி செல்லக்கூடிய ஞானம் அந்த ஞானத்தினுடைய ஊற்று அந்த ஊற்றில் பொங்குகின்ற ஆனந்த வெள்ளம் என்பது பேரின்பமாக பிரவா பிணியை நம்முடைய உடல் உயிர் உள்ளம் மூன்றையும் ஒன்று சேர்த்து கரைத்து உருக்கி ஆனந்த வெளியில் நம்மை அழைத்து செல்கின்ற ஞானம் எதுவோ அதுவே மெய்ஞானம் மெய்ஞானத்தை தேடுபவர்கள் இந்த கலியுகத்தில் மெய்ஞானவாதிகளாக உண்மையான தத்துவவாதிகளாக உண்மையான அருளாளர்களாக மகான்களாக மகரிஷியாக பெரியோர்களாக ஆன்றோர்களாக சான்றோர்களாக தங்களுடைய தினசரி வாழ்க்கையிலும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதே முற்றிலும் உண்மையான ஒரு வழியாகும் தங்களுடைய வாழ்க்கை முறையை தங்களுடைய தினசரி வாழ்க்கை முறையை தங்களுடைய ஒழுக்க முறையை தாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் இறை அம்சமாக சிந்தித்து இறைவடிவமாக நினைத்து இறைப்பொருளாக பொருளாக காண்பித்து இறைவடிவத்திலிருந்து தங்களை ஆட்படுத்தி கொண்டு தங்களுடைய இறைவடிவம் மூலமாக தங்களுக்குள் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த மெய்ஞ்ஞானத்தை அதனுள் இருக்கக்கூடிய சூட்சமத்திலும் சூட்சமமான மெய்ஞானத்தை ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும் மெஞ்ஞானம் என்று சொன்னாலேயே உனக்கு இறைவன் இறைவி திருக்காட்சி நடனம் வரலாறு புராணம் போன்ற எல்லா வகையான வரலாறுகளும் உன் மனதில் படமாக விரியும் மெஞ்ஞானத்தில் நாட்டமுள்ள ஒருவனுக்கு மெஞ்ஞானத்தில் ஆரம்ப காலத்திலிருந்தே தன்னுடைய நாட்டத்தை கொடுக்கின்ற ஒருவனுக்கு தானாகவே இயற்கையாகவே தன்னுடைய உணர்வும் தன்னுடைய உணர்வினில் உள்ள ஊறக்கூடிய அந்த சிந்தனையும் அந்த சிந்தனையுள் ஏற்படக்கூடிய மனமும் அந்த மனதில் ஏற்படக்கூடிய தெளிவும் இறைநாட்டத்திலேயே இருக்கும் அந்த இறைநாட்டத்தில் இருக்கும் பொழுது அவனை அறியாமலேயே அவனுடைய உடம்பானது அவனுடைய உடம்பிலிருந்து ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சுவாசமும் அவனை ஒரு விசுவாசமாக மாற்றுகிறது ஆக இவன் விடுகின்ற சுவாசம் முதலில் சுவாசமாக இருந்தது பின்பு இறை நினைவால் இறை அருளால் இறை வரத்தால் அது விசுவாசமாக மாறுகிறது எப்பொழுது அது சுவாசத்திலிருந்து விசுவாசமாக மாறுகிறதோ அது ஒரு ஒழுங்கு நிலைக்கு வந்துவிட்டது என்று பொருள் அது ஒரு கட்டுக்கோப்பான நிலைக்கு வந்துவிட்டது என்று பொருள் அந்த விசுவாசம் வந்தவுடன் அந்த மனிதன் அந்த நபர் அந்த பிரஜை தனக்குள் இருந்து கொண்டு தன்னுள்ளே இருந்து கொண்டு தனக்கு மேலாக இருக்கின்ற அந்த பரம்பொருளுடன் தொடர்பு கொள்கிறான் அப்படி தொடர்பு கொள்ளும் பொழுது அவனை அறியாமல் அவனுடைய ஜீவாத்மாவுக்கும் அவன் தொழுகின்ற பரமாத்மாவுக்கும் இடையில் நேரடியாக ஒரு தொடர்பு ஏற்படுகிறது இந்த தொடர்பை ஞானிகள் ஆண்டோர்கள் சான்றோர்கள் எல்லாம் தெய்வீக தொடர்பு என்று கூறுகிறார்கள் இந்த தெய்வீக தொடர்பில் ஏற்படக்கூடிய விளைவுகள் இந்த தெய்வீக தொடர்பில் ஏற்படக்கூடிய சிந்தனைகள் இதனில் ஏற்படக்கூடிய உரைகள் மற்றும் எல்லா விவகாரங்களும் ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் அருளையும் அருள்மேல் இருக்கக்கூடிய ஆற்றலையும் ஆற்றலின் மேல் ஏற்படக்கூடிய வினையையும் தமக்குள் ஒன்றாக செயல்படுத்தி ஒழுங்காக தூய்மையாக நேர்மையாக வாய்மையாக அறம் நோக்கி தர்மத்தை நோக்கி தியாகத்தை நோக்கி தன்னலம் மறுப்பு என்ற அந்த நிலையை நோக்கி பொதுநலம் என்ற ஒரு பேரொளியை நோக்கி தொண்டு என்ற ஒரு மகா பேரொலியை நோக்கி செல்கிறது மெய்ஞானம் என்பது தன்னை அர்ப்பணித்து கொள்ளுதல் தன் அர்ப்பணித்துக் கொள்வதல் என்னன்ன தான் ஒரு கருவி தன்னுடைய உடம்பு ஒரு கருவி தன்னுடைய புலன் ஒரு கருவி தனக்குள் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு கருவியே இறை தொண்டு செய்வதற்கு இந்த கருவி மூலம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு அனுபவ நிலையை மனிதன் எப்பொழுது பெறுகிறானோ எப்பொழுது பெறுவதற்கு புரிந்து கொள்கிறானோ எப்பொழுது புரிந்து கொண்டு அதை செயல்படுத்த முற்படுகிறானோ அப்பொழுது அவன் மெய்ஞான தேடலில் ஒரு படியை அருகிறார் இது பல பல படிகள் கொண்டது பல பல ஆயிரக்கணக்கான வழிமுறைகளை கொண்டது இதற்கு ஒரு விதிவிலக்கும் சொல்ல முடியாது இதனுடைய எல்லை பறந்து விரிந்து ஆழ்கடலுக்கு அப்பாலும் செல்லக்கூடியது மெய்ஞானம் என்பது அவரவர் விதிவெளி அவரவர் வந்தனர் அவரவர் வழிவெளி அவரவர் சென்றனர் எவர் எவர் குதவினர் எவர் எவர் குதவினர் அவரவர் இணைவது தம்மை உணர்வதுவே என்று சாரம் மென்மா நமக்கு கூடுகிறது ஆக ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒவ்வொரு உயிரிடத்திலும் ஒவ்வொரு சேத அசேதன வசதிகளிடத்திலும் அந்த இறைநிலை அந்த உயிர்நிலை அந்த மூலநிலை இருக்கிறது அந்த மூலநிலை நமக்குள் இருக்கிறது என்பதை நாம் தேடி நாம் அனுபவித்து கண்ட பின்பே விசுவாசம் என்ற சொல்லுக்கு பொருள் கிடைக்கிறது அதுவரை சாதாரண மிருகம் போல் சாதாரண ஜந்து போல் தன்னுடைய மூச்சுக்காற்றை மேலே இறக்கி கீழே பொறித்து விட்டுக்கொண்டிருக்கிறார் இதில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை எந்த பொருளால் எந்த பொருள் போய் சென்று அனுபவிக்கப்படுகிறதோ அந்த பொருளின் உண்மைத்தன்மை என்ன அந்த பொருளுக்கும் இவனுக்கும் ஏற்படக்கூடிய தொடர்பு என்ன நான் என்பது என்ன நீ என்பது என்ன அவன் என்பது என்ன சிவன் என்பது என்ன இவர்களெல்லாம் யார் நான் எப்படி வருகிறேன் நான் எப்படி அவனாகிறேன் அவன் எப்படி நீயாகிறாய் என்ற ஒவ்வொரு கருத்தையும் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நமக்குள் ஏற்படக்கூடிய தாக்கம் அந்த தாக்கத்தில் ஏற்படக்கூடிய கருத்து ஓட்டம் அந்த கருத்து ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய அனுபவ முதலீடுகள் நம்மை நாமே மேலும் மேலும் விளக்கி நம்மளை ஒரு ஒளியுள்ள மனிதனாக பிரகாசமுள்ள மனிதனாக ஒரு தன்மையுள்ள மனிதனாக ஒரு அனுபவமுள்ள மனிதனாக ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக ஒரு மெஞ்ஞானத்தை தேடுகின்ற ஒரு விருப்பமுள்ள ஒரு விவேகியாக நம்மை மாற்றுகிறது மெய்ஞானம் என்பது நமக்குள் நாம் தேடுகின்ற மெய்ப்பொருளின் அம்சமாகவே நாம் ஆகின்ற நிலையின் ஒரு கூறாகும் இன்றைய தினம் மெய்ஞானம் என்றால் என்ன மெய்ஞானத்தை தேடுபவர் யார் மெய்ஞானத்தினால் கிடைக்கக்கூடிய இன்பம் என்ன அந்த இன்பத்தினால் ஏற்படக்கூடிய தன்மை என்ன என்பதை பார்த்தோம் திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல அது எல்லாருக்கும் போது அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய உளறுவடிகள் குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று